வணக்கம் மக்களே, தமிழக வெற்றிக்கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களோட பிரச்சார வாகனம் பயங்கரமாக கலர்ஃபுல்லாக வந்து ரெடி ஆயிருக்குது. ஸோ தமிழகம் முழுவதுமே சுற்றுப்பயணம் வந்து இந்த வெஹிக்கிளில் தான் வர போகிறாரு தளபதி அவர்கள். ஸோ இந்த டூரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் தான் யூஸ் பண்ண போகிறாரு. ஸோ மீட்டிங் எல்லாமே அட்டன் பண்ணுறது. ஸோ இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர், அறிஞர் அண்ணா இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் தளபதி இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த வாகனம் கலர் பார்த்தீங்க அப்படின்னா TVK கொடி கலர் மாதிரியே ஃபுல்லாகவே ரெடி பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாகனம் வந்து இப்போ வந்து திருச்சிக்கு கிளம்பிட்டதாகவும் சொல்கிறாங்க. ஸோ திருச்சி வரைக்கும் வந்து ரீச் ஆக போகுது. ஸோ தளபதியோட பயணம் வந்து வேறு லெவலில் சம்பவம் கிரியேட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த பிரச்சாரத்தை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிரத்யேகமாக வந்து லோகோ வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரலாறு திரும்புகிறது உங்கள் விஜய் நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி லோகோ வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ தரமான ஒரு சம்பவம் வந்து திருச்சியில் வந்து காத்துட்ருக்கு. தளபதி அவர்கள் வந்து என்ன பேச போகிறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக இதை லிசன் பண்ணுவாங்க. வேறு லெவல் சம்பவம் காத்துட்ருக்கு திருச்சியில். ஸோ என்ன பிரச்சனையை எடுத்து கையில் எடுக்க போகிறாரு அப்படிங்கிறதையும் பார்த்து பார்க்கணும். ஸோ அதில் வந்து என்ன பேச போகிறாரு, ஸோ அந்த அரை மணி நேரம் வந்து என்ன மாதிரியான ஒரு டாபிக் வந்து எடுக்க போகிறாரு அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அவருக்கு வந்து இந்த மாதிரியான கெடுபிடியான ஒரு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து இருக்குமா, அதுக்கான ரியாக்ஷன் இருக்குமா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா அதோட இம்பேக்ட் எப்படி இருக்கும் நல்லாவே தெரியும் அரசியலில். அதே மாதிரி இவர் களத்துக்கு வந்தப்பறம் விஜய் ஃபேக்டர் அப்படிங்கிற ஒரு அரசியல் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது சுற்றி. ஸோ அதனால் வந்து அதையும் வந்து மையப்புள்ளியாக வந்து இவர் வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ எப்படி போகுது அப்படிங்கிறது நாளையிலேருந்தே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இனிமேல் வந்து சனிக்கிழமை சம்பவ கிழமை தான். ஸோ சம்பவம் எப்படி காத்துட்ருக்குங்கிறத பார்ப்போம். ஸோ நாளைக்கு தளபதியோட ஸ்பீச் வெறித்தனமாக இருக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.